வணக்கங்க. ஒரு விஷயம் சுருக்கமாக உங்ககிட்ட சொ- கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வயசு கோளாறு, உடல் நலம் சரியில்லை, அது எப்பவும் போல் மருத்துவரை போய் பார்க்குறோம், வழக்கமாக மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம், அதெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதையும் அதெல்லாம் இருக்குது. வேறு மாதிரி ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது. பகலில் வந்து என் நேரம்னாலும் தூங்கி தூக்கம் வந்துடுது. பகலில் வந்து பார்த்தீங்கன்னா படுத்த உடனே தூக்கம், படுத்த உடனே தூக்கம், தூக்கம் வந்த உடனே குரட்டை, குரட்டை சத்தம். இது எனக்கு ஒவ்வொருத்தரும் விதவிதமாக குரட்டை விடுறத நான் பார்த்துருக்குறேன். இந்த குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போனால் அங்கங்கே குடும்பம் குடும்பமாக தூங்குவாங்க. ஒவ்வொரு விதமான டியூனில் ச குரட்டை வரும், சத்தம் கேட்கும். நமக்கு அந்த மாதிரிலாம் இல்லை. இல்லாமல் இருந்துட்டு இப்போ என்னடான்னா தூக்கம் வருது, தூக்கத்துக்கு முன்னாடி குரட்டை வந்துடுது. என்னன்னு பாருங்க, அதுவும் வந்து பகலில் தான். நான் டாக்டர்கிட்டே கேட்டேன், இந்த போன தரம் போனப்போ கேட்டேன், இந்த மாதிரி தூக்கம் நைட்டில் வர மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லி. ஆனால் எப்பவும் இல்லாமல் பகலில் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி. காலையில் ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க இல்லைம்மா, அதனால உங்களுக்கு தூக்கம் வந்தாலும் வரும், அந்த மாத்திரையை நிறுத்திட்டு அதை வந்து நைட்டுக்கு வந்து தூக்க மாத்திரை போடுறீங்கல்ல, அதோட சேர்த்து போடுங்கன்ட்டார். நீ எதோட சேர்த்து வேணாலும் போடு அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது. தூக்கம் வர மாட்டேங்குதா, அது ஒரு பிரச்சனையா. பகலில் பார்த்தீங்கன்னா படுத்த உடனே தூக்கம் வருதா, தூக்கம் வரும்போதே பாதி கண்ணை மூடும்போதே கர்ன்னு கொரட்டை சத்தம், நானே திட்டுக்குன்னு முழிச்சிடுறேன். இப்படி முழிச்சிட்டு அப்புறம் நல்லா தூங்கிடுறேன். பகலில் தூங்கிடுறேன். பகலில் செம்ம தூக்கம் தூங்கிட்டு அப்புறம் நைட்டு பூரா தூக்கம் வராமல் இருந்துட்டு ஒரு ஒரு மணி போல் தூங்கி காலையில் பத்து ம விடிய காலம் பத்து மணி வரைக்கும் தூங்குறேன். இந்த விடிய காலங்கிறது உனக்கு பத்து மணியான்னு கேட்காதீங்க, எனக்கு அப்போதான் விடியுது, நான் என்ன செய்யட்டும். அப்படி இந்த குரட்டை வந்து நான் என்னையே எழுப்பி விட்டுருது. நான் எனக்கு வர்ற குரட்டை என்னையவே தூக்கத்தோட ஆரம்பத்தில் எழுப்பி விட்டுருது. அப்புறம் தூங்க ஆரம்பித்ததும் அது தொடர்ந்துருது. ஏன்னா கண்டுக்க எனக்கு தெரியாமல் நானே குரட்டை விட்டுட்டே இருக்கிறேன்னு வைங்களேன். நம்ம வந்து யார் யார் தூக்கத்தையும் கெடுக்கிறவங்க இல்லை. நம்ம போய் யாராவது விருந்தினர் வீட்டில் இருந்து குரட்டை விட்டு அவங்க தூக்கத்தை கெடுக்கிறவங்கள, அதாவது பாட்டு அதாவது வேலையிலேருந்து ரிட்டையர் ஆகி இல்லைன்னா வேலை எல்லாம் அவங்க சே வயசாகி அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் கிடக்குது. யாரும் இப்போ போகிறதும் இல்லை, வர்றதும் இல்லை. வாட்ஸ்அப்லேயே கல்யாண பத்திரிக்கை அனுப்பி வாட்ஸ்அப்லேயே மொய் எழுதி இந்த மாதிரி ஆயிடுச்சு காலம். அந்த அதோடையே அந்த காலத்தோடையே நாங்களும் ஓடிக்கிட்டு இருக்கிறோமா. எனக்கு இப்போ என்னடான்னா பகல் தூக்கம் தாங்க முடியாமல் வருது. அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா சமைக்கவே முடியல, ஆனால் சாப்பிட முடியுது. அது என்னங்க அது, சமைக்க முடியாமல் உடம்பு ரொம்ப சோர்ந்து போய் வருது, ஆனால் சாப்பிட முடியுது. ஆனால் சொல்கிறாங்க பிளட்டில் வந்து அந்த சிவப்பு அணுக்கள் இல்லை அப்படி அதை சொல்கிறாங்க. சிவப்பு அணுக்களே இது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை தான் சொல்லுவாங்க பொதுவாக ரத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தண்டியாக இவ்வளோ பெரிய ஆளாக குண்டாக இருக்குது, ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி தான் தெரியாதவங்க நினைப்பாங்களே தவிர அந்த ரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்கள் கம்மியாக இருந்தால் இப்படி கூட சோர்வாக இருக்குமோ என்னமோ தெரியல. நான் கடை கண்ணிக்கு போகிறதும் இல்லை, எதுவும் வாங்கிட்டு வர்றதும் இல்லை, சுத்தமாக அப்படியே வீட்டிலையே முடங்கிட்டேன். மாதத்துக்கு ஒரு தரம் ஆஸ்பத்திரிக்கு போகிறதோடையே அப்படியே இருந்துட்டேன். எழுந்திரிச்சு எங்கேயாவது போவோம்னு பார்த்தாலும் முடியலை, கால் வலி தா முடியலை. கால் வலிக்கெல்லாம் மாத்திரை வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் நான். வலி மாத்திரைகளெல்லாம் சாப்பிட்டு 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 அது ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடாதுன்னுட்டு நான் அந்த கால் வலிக்கு மாத்திரைகளை சாப்பிடலை. இது போன தரம் கூட டாக்டர்கிட்ட அந்த மருந்து வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்தேன் தடவிட்டு. எலும்பு டாக்டரை பார்த்தீங்களாம்மா அப்படின்னு கேட்டார். இல்லை, நான் இது வரைக்கும் அந்த பிரச்சனைக்கே போகலை அப்படின்னு சொன்னேன். போனால் மாத்திரை கொடுப்பாங்க, அது ஏன் அப்படின்ட்டு இருந்துட்டு அப்போனா மருந்து தரவான்னு கேட்டார். எழுதி கொடுங்கன்னு. அப்புறம் அந்த மருந்து வாங்கிட்டு வந்து அதை தடவுறேன், அது ஒன்றும் கேட்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சமைக்க முடியலை, ஆனால் சாப்பிட முடியுது. இது என்ன ஒரு வித்யா விந்தையாக இருக்குதுன்னு பாருங்க. அப்புறம் வந்து என்னென்னமோ எண்ணங்கள் ஓடுது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ள எதையா குறிப்பிட்ட வயசுக்குள்ள இல்லை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள என்னத்தையாவது ஒரு சாதிச்சுட்டு நானும் இங்கே இருந்தேன்னு சொல்லிட்டு கடையை சாத்திட்டு நடை கட்டலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கு. அது நேற்றும் சமைச்சேன், நேற்று சமையல் பண்ணேன். ஆனால் அதை வீடியோ போடுறதுக்கு இஷ்டம் இல்லை, சும்மா ஒரே சமையலையே போட்டுட்ருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடலை. இன்னைக்கு சமைக்கல, படுத்துட்டேன். சாதம் வச்சு கடையிலேருந்து குழம்பெல்லாம் வாங்கிட்டு வந்து தர்றாங்க. நான்லாம் பார்க்காத பல விஷயங்கள் நகரங்களில் பார்க்குறேன். நகரங்களில் தான், நகரத்துலேருந்து தான் வந்தேன். ஆனால் ரொம்ப வருஷம் கிராமங்களில் இருந்துட்டு இப்போ பார்த்தா சமைச்சு கொடுக்கறதுக்கு ஆள் வர்றேங்கிறாங்க. வந்து சமைச்சு மூவாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தா வந்து அழகாக நீட்டாக சமைச்சு அடுப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு செஞ்சு வச்சுட்டு போகிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது. அதாவது பிழைப்புக்காக ப ப எந்த வகையிலினாலும் பிழைப்புக்கு வழி இருக்குது. ஆனால் நமக்கு வந்து சும்மா பொழைச்சி உட்கார்ந்துருக்கிறதுக்கே வழி இல்லை. இது என்னன்னு புரியலை. சரியா? சரி, தூங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி உட்காந்து உங்களுக்கு ரம்பத்தை போட்டுட்டேன். நாளைக்கு பார்க்கலாம், ஏதாவது ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். சரியா? வரட்டுமா? அப்புறம் அந்த குரட்டைக்கு ஏதாவது ஒரு கை மருந்து இருந்தால் சொல்லுங்கள். என் பையனே சொல்லும், ஏம்மா ஏதாவது கை மருந்து தெரிஞ்சால் அதெல்லாம் சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு மருந்தும் தெரியாது. அப்புறம் நம்ம என்னத்தை சொல்கிறது? நானே இன்னொருத்தர்கிட்ட கேட்குற மாதிரி இருக்குது. குரட்டை வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வைத்தியம் சொல்லுங்கள். வணக்கம், வர்றேன் போயிட்டு. நாளைக்கு முடிஞ்சால் சந்திக்கலாம்.